ஜாதிய பாகுபாடு நிறைய இருந்தது மகாபாரதத்துல. ஜாதிய பாகுபாடுனால சத்திரியர்கள் இல்லாத நபர்களுக்கு வில்வித்தையே சொல்லி கொடுக்கல துரோணாச்சாரியர்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
மகாபாரதம்ன்றது நடந்த விஷயம், அதை வரலாற்று குறிப்பேடுகளோடு பதிவு செய்யப்பட்ட விஷயம். அது இந்த பாரத கண்டத்துல நடந்த நிகழ்வுகளை பற்றிய ஒரு வரலாற்று கூற்று தான் மகாபாரதம். மகாபாரதத்தினுடைய கதைகளை மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தால், அதுவும் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தால் போதும், பாரதம் ஒரு சிறந்த பூமியாக மாறும். பார்த்திருப்போம், அந்த பகடைக்காய் வாழ் விளையாண்டாங்க இல்லையா, பாண்டவர்களும் கௌரவர்களும் சகுனி மற்றும் துரியோதனுடைய பகடைக்காய்க்கு வராங்க. எல்லாத்தையும் தோர்த்தாச்சு, அவருடைய ராஜ்யத்தை தோர்த்தாச்சு, அவருடைய ஆயுதங்களை தோர்த்தாச்சு, மூன்றாவது தன்னுடைய மனைவியையும் வைச்சு மனைவியும் தோர்த்தாச்சு. பிராமணருக்கோ ஒரு தபஸ்விக்கோ ஒரு மிகப்பெரிய ஒரு தவம் செய்யக்கூடிய நபருக்கோ நாம செய்யக்கூடிய மிகச்சிறந்த தானம் வந்து அரசாட்சியோ பொற்காசோ அல்ல, அது வந்து பசுதான் அப்படின்ற விஷயத்தை அவர் எடுத்து சொல்றார். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் தபஸ்வியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது ஒரு நபர் வந்து அவருடைய ஆசிரமத்திற்கு தஞ்சம் எடுக்கின்றார், ஓடி வருகின்றார் பயத்துல. நிறைய கதைகளை நம்ம வந்து ஒவ்வொன்றா வந்து அது தவறு, இது தவறு, அது தவறுன்னு சொல்லிக்கொண்டே போகணும். கோமூத்திரத்திலும் அவர் இடக்கூடிய அந்த கோசாணத்திலையும் லக்ஷ்மி தேவி எப்பொழுதும் வீட்டிருப்பாளாம். பூதா ஹித்வ சத்யா அப்படின்னா நமக்கு சத்தியம்ன்றது என்ன?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, மகாபாரதத்தில் கிருஷ்ணருடைய முக்கியத்துவம், அல்ல கிருஷ்ணர் பண்ணிய அபரீதமான செயல்கள், அவருடைய தத்துவங்கள், மகாபாரதத்திலிருந்து நாம் என்ன பெற்றுக்கொள்வது, இதை பற்றி தான் பேச போறோம். முதல்ல மகாபாரதம்ன்றது என்ன? மகாபாரதம்ன்றது ஒரு வரலாற்று கூற்று. அது வந்து வெறும் ஒரு கதை அல்ல. இன்னைக்கு நமக்கெல்லாம் எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்மளுடைய பாட நூல்கள்ல நாம் பார்க்கக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, மகாபாரதம் வந்து ஒரு ஹிந்து மித்தாலஜி, ஹிந்துக்களுக்கான ஒரு கட்டுக்கதை. இந்துக்கள் வந்து ஒரு கதை வடிவத்துல சில வே நூல்களை, சில சத்தியங்களை, சில கோட்பாடுகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஆதங்கத்துல ஒரு கதையை வடிவமைத்திருக்கிறார்கள் அப்படின்றதான் நமக்கு மேற்கத்திய கலாச்சாரம், ஆங்கிலேயர்கள் மற்றும் விஷயம் தெரியாத நபர்கள் சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் மகாபாரதம்ன்றது நடந்த விஷயம், அதை வரலாற்று குறிப்பேடுகளோடு பதிவு செய்யப்பட்ட விஷயம். அது ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த விஷயங்கள் எங்கு நடந்தது? அஸ்தினாபூரில் நடந்தது, இந்தியா முழுக்க நடந்தது. அந்த மகாபாரதம் அப்படின்ற வார்த்தையை என்ன குறிக்கின்றது அப்படின்னா, இந்த பாரத கண்டம்னு சொல்றோம் இல்லையா, இந்த பாரத கண்டத்துல நடந்த நிகழ்வுகளை பற்றிய ஒரு வரலாற்று கூற்று தான் மகாபாரதம். அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். இரண்டாவது, கேள்வி என்ன வரும்? அப்ப மகாபாரதம்னு சொல்லிட்டீங்க, அந்த காலத்துல நடந்த ஒரே ஒரு விஷயம் இதுதானால் வேற ஏதாவது கூட நடந்திருக்கலாமே, ஏன் மகாபாரதம் மட்டும்தான் பேசப்படுகின்றது, அது அதனால கதை தான் இருக்க முடியும் அப்படின்ற ஒரு தர்க்கமான கேள்வியும் முன்வைக்க முடியும். மகாபாரதம்ன்றது ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி. நாமெல்லாம் படிக்கிற தருவாயில பார்த்திருப்போம், பாட நூட்கள்ல ஒரு கேஸ் ஸ்டடின்னு பண்ணுவோம். கேஸ் ஸ்டடினா என்ன? இன்னைக்கு ஒரு பிசினஸ் கேஸ் ஸ்டடி, அல்லது வந்து ஒரு பயாலஜிக்கல் கேஸ் ஸ்டடி, அல்லது ஒரு கெமிக்கல் கேஸ் ஸ்டடி அப்படின்னு ஒவ்வொரு லிட்ரேச்சர் கேஸ் ஸ்டடி அப்படின்னு பண்ணுவாங்க. அந்த கேஸ் ஸ்டடினா என்ன? நாம படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை ஒரே ஒரு வடிவமாக, ஒரே ஒரு கூற்றாக எடுத்து அதை நாம் ஆராய்ந்து அதில் நடக்கக்கூடிய விஷயங்களை புரிந்து கொள்வதுதான் அந்த கேஸ் ஸ்டடி. அப்ப அந்த மகாபாரதம் நடந்த காலத்தில் எக்கச்சக்கமான விஷயங்கள் நடந்தது. ஈவன் மகாபாரதமே இன்னைக்கு நாம படிக்கிறது தான் அப்ரிஜ்டு வெர்ஷன். அப்ரிஜ்டு வெர்ஷன்னா ஒரு குறுகிய ஒரு மகாபாரதம் தான் படிக்கிறோம். மகாபாரதத்தில் ஆயிரக்கணக்கான ஸ்லோகங்கள், அந்த ஆயிரக்கணக்கான ஸ்லோகங்களையும் எடுத்தோம் அப்படின்னா ஒவ்வொரு ஒரு கதைகள் போய்கொண்டே இருக்கும். எப்படி வந்து உபரி கதைகள்னு சொல்லுவோம் இல்லையா, எப்படி நதிகள்ல வந்து எக்கச்சக்கமான உபரி நதிகள் போகுதோ அதே மாதிரி இதுல உபரி கதைகள் எக்கச்சக்கம். அப்ப இந்த மகாபாரதத்தினுடைய முக்கியத்துவம் என்ன? அது வரலாற்று கூற்று. அந்த மகாபாரதம் வந்து ஐந்தாவது வேதம். ராமாயணம் மகாபாரதம்லாம் புராணங்கள் அல்லது வந்து வரலாற்று புராணங்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்மளது ஐந்தாவது வேதமாக அது வந்து கட்டமைக்கப்பட்டுள்ளது அப்படின்ற விஷயத்தை முதல்ல பார்க்கணும். அப்ப மகாபாரதத்தினுடைய முக்கியத்துவத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, நான் மகாபாரதத்திலிருந்து நிறைய கதைகள் இருக்கு, நாம தெரிந்துக்க வேண்டிய கதைகள், குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டிய கதைகள், நம்ம வந்து சத்தியங்கள் தர்மங்கள் வாயிலாக மக்களுக்கு சொல்ல வேண்டிய கதைகள் அப்படின்னு நிறைய இருக்கு. நான் அடிக்கடி சொல்வது என்ன அப்படின்னா, மகாபாரதத்தினுடைய கதைகளை மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தால், அதுவும் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தால் போதும், பாரதம் ஒரு சிறந்த பூமியாக மாறும், கலாச்சார பூமியாக மாறும், கலாச்சார சீர்குலைவிலிருந்து வெளியில வர முடியும் அப்படின்றதுக்கு மகாபாரதம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. நான் ஒரு மூன்று நான்கு கதைகளை பற்றிய, மக்களுக்கு பெரிதும் தெரியாத கதைகளை பற்றிய சில விஷயங்களை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதுல கிருஷ்ணர் என்ன பண்ணார் மகாபாரதத்துல அப்படின்ற விஷயங்களையும் சில விஷயங்கள் பார்ப்போம். இப்ப முதல்ல குருக்ஷேத்திர போர் நடந்து கொண்டிருக்கு. குருக்ஷேத்திர போர் நடக்கும்போது பதினேழு நாட்கள் பதினெட்டு நாட்கள் நடந்த குருக்ஷேத்திர போர்ல நிறைய நாட்கள் பார்க்கிறோம். கௌரவர்கள் வந்து ஒவ்வொருத்தரா வந்து மாண்டு விடுகின்றார்கள். அர்ஜுனனுக்கு பார்த்த சாரதியாக கிருஷ்ணர் இருக்கின்றார். அவர்கள் வந்து ஒவ்வொருத்தரையா வென்று கொண்டு வருகின்றார்கள் என்ற விஷயத்தையும் பார்த்தோம். பதினேழாவது நாள் பதினேழாவது நாள் என்ன நடக்குது அப்படின்னா, யுதிஷ்டர் மகாராஜர் வந்து போர்ல பெரிதும் காயப்படுகின்றார். நிறைய வந்து அவர் சண்டையிட்டு சண்டையிட்டு பெரிதும் காயப்படுகின்றார். அவருக்கு வந்து சக்தி குறைந்து போடுகின்றது. அதனால என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த போர்க்களத்துல அந்த ஃப்ரண்ட் பேட்டில் ஃபீல்ட்னு சொல்லுவோம் இல்லையா, முன்னாடி நிற்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் பின்வாங்கி தன்னுடைய சக தமையர்கள் இருக்காங்க இல்லையா, பாண்டவர்கள்ட்ட சொல்லி நீங்க வந்து போரிடுங்கள், நான் கொஞ்சம் வந்து ஓய்வு எடுத்துக் கொண்டு வருகின்றேன் அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடி வந்து அவருடைய ஓய்வறைக்கு போய் தங்குகின்றார். ஓய்வறைக்கு போய் தங்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, எல்லாரும் பார்க்கிறாங்க, அந்த போருக்கு தளபதியே அவர் தான். ஏன்னா வந்து பாண்டவருடைய தளபதி யுதிஷ்டிர மகாராஜர் தான், அவர் தான் தலைவர். அப்ப அவரை காணுமே அப்படின்னு அனைவரும் மற்றவர்கள்லாம் வந்து ஆச்சரியம் அடைகின்றார்கள். அவர்களுக்கு என்ன ஒரு சந்தேகம் வந்து விடுகிறது, ஒருவேளை கௌரவர்கள் இருக்கக்கூடிய மீதி நபர்கள், துரியோதன் மாதிரி மீதி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து யுதிஷ்டிர மகாராஜை வென்று விட்டார்களோ, அவர் வந்து மாய்ந்து விட்டாரா அப்படின்ற ஒரு குறைபாடு அல்லது ஒரு சந்தேகம் ஏற்படுகின்றது. அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்றார்னு சில விஷயங்களும் பரவ தொடங்குகின்றது. ஆனால் வந்து நிறைய பேருக்கு தெரியல. அப்ப அர்ஜுனனும் கேட்கிறான், எங்க போனார் அவர் அப்படின்ற விஷயங்களை கேட்கிறான். அப்ப அர்ஜுனன் வந்து கேட்கும்போது கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்றாரு அப்படின்னா, போய் அந்த மாதிரி அவர் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்றார், அவரை பார்த்து நம்ம சந்திப்போம் அப்படின்ற விஷயத்தை சொல்றார். அப்ப அவர் போய் பார்த்து சந்திப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல எல்லாரும் போறாங்க. அவங்க அவங்க யுதிஷ்டிர மகாராஜை பார்க்க போறார்கள். யுதிஷ்டிர மகாராஜை பார்க்க போகும்போது அர்ஜுனன் கேட்கின்றான், என்ன ஆச்சு, ஏன் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான புண்கள் இருக்கிறதே, முதல்ல நம்ம வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் மாதிரி எடுப்போமா, அதுக்கு என்ன உபாதைகள் என்ன எடுப்போம் அப்படின்ற கேட்கிறாங்க. இல்ல ஒன்றும் இல்லை, நான் சரியா தான் இருக்கேன், வந்து நிறைய போரிட்டு போரிட்டு பதினேழு நாட்கள், உண்மைதானே, ஒரு நாள் போரே நமக்கு வந்து இன்னைக்கு பார்க்கிறோம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. பதினேழு நாட்கள் தொடர்ந்து போர் அப்படின்ற போது அவர்களுக்கு வந்து ரொம்பவே உடம்புகளுடைய சக்தி குறைந்து அந்த மாதிரி பா இருக்கார்கள் அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்படி புரிந்து கொள்வது, சத்தியம் நடந்தது என்ன அப்படின்ற விஷயத்திற்கு யுதிஷ்டிர மகாராஜர் ஒரு பதில், ஒரு கதை சொல்கின்றார் இவங்க எல்லாருக்கும். என்ன கதை சொல்றார் அப்படின்னா, சத்தியம்னா என்ன அப்படின்ற விஷயத்தை எப்படி புரிந்து கொள்வது, மக்கள் மாறி மாறி பேசுகிறார்களே, நீங்கள் வந்து மாய்ந்து விட்டீர்கள், உங்களுக்கு வந்து சோர்வு ஏற்பட்டு விட்டது, நீங்க வந்து ரொம்ப நாள் வாழ முடியாது, இந்த மாதிரிலாம் சொல்றாங்களே, இது வந்து உண்மைதானா, இந்த மாதிரி மக்களுடைய பேச்சை சத்தியத்தாக எப்படி புரிந்து கொள்வது அப்படின்ற விஷயத்தை அவர் கேட்கிறார்கள். அவர் தானே தர்மராஜா, தர்ம தர்மபுத்திரனாச்சே. ஸோ அவர் வந்து கண்டிப்பாக இந்த விஷயத்தை ஒரு கதை மூலியமா சொல்றார். அந்த கதை என்ன அப்படின்னா, ஒரு கௌஷிக ரிஷின்னு இருந்தார். அந்த கௌஷிக ரிஷியினுடைய ஆசிரமத்தில் அவர் வந்து ஆழ்ந்த தியானத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார். கௌஷிக ரிஷி வந்து எடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கல்பம் என்ன அப்படின்னா, நான் வந்து என்னுடைய வாழ்நாளில் எந்த கருணத்திலும் பொய் சொல்ல மாட்டேன், எந்த பொருளத்திலும் பொய் சொல்ல மாட்டேன் அப்ப அப்படின்றத ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொள்கின்றார், உறுதிமொழி எடுத்துக்கொள்கின்றார். அப்ப அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, என்ன நடக்காது, நான் வந்து சத்தியத்தை தவிர எதுவுமே பேச மாட்டேன் அப்படின்ற விஷயத்தை சொல்றார். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் தபஸ்வியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது ஒரு நபர் வந்து அவருடைய ஆசிரமத்திற்கு தஞ்சம் எடுக்கின்றார், ஓடி வருகின்றார் பயத்துல.
என்ன கேட்டா அப்படின்னா, என்னுடைய வழிப்பறி கொள்ளையர்கள் என்னை வந்து தாக்க வந்திருக்கின்றார்கள், நான் உங்களுடைய வீட்டுல ஒரு ஓரமா இருந்துக்கிறேன், வந்தாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்கள், நான் அட்லீஸ்ட் வந்து பாதுகாக்கப்படுவேன் அப்படின்ற விஷயத்தை வந்து இந்த கௌஷிக ரிஷிட்ட கேட்கிறார். அப்ப கௌஷிக ரிஷி என்ன பண்றாரு அப்படின்னா, அவரை பார்த்து தங்கிக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு என்ன பண்ணுவதுன்னு தெரியல. உண்மையை சொல்லுவதா பொய்யை சொல்லுவதா? நான் வாழ்நாள் முழுக்க பல ஆயிரம் வருஷங்கள் வந்து அந்த உறுதிமொழி எடுத்து அந்த தபஸ்யா அந்த செயலையும் செய்து கொண்டிருக்கின்றேன். ஒரு வார்த்தை கூட பெறலாமல் பொய் சொன்னதே கிடையாது. ஆனால் இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் நடந்து விட்டுகிறது, என்ன பண்ணலாம் அப்படின்ற விஷயத்துக்கு வருது. அப்புறம் அந்த வழிப்பறி கொள்ளையர்கள் வரார்கள். இந்த கௌஷிக ரிஷிட்ட கேட்கிறாங்க, என்ன பண்ணணும், இந்த மாதிரி வந்தாரா ஒரு நபர் அப்படின்ற விஷயத்தை கேட்கிறார்கள். அப்ப அந்த வழிப்பறி கொள்ளையர்களிடம் இவர் வந்து நான் சத்தியம் செய்த ஒரு தர்ம சங்கல்பம் தான் முக்கியம் அப்படின்ற விஷயத்திற்காக உண்மையை எடுத்து சொல்கின்றார். ஆமாம், அந்த நபர் அங்கதான் இருக்கார், நீங்க பாருங்கள் அப்படின்னு. சோ வழிப்பறி கொள்ளையர்களிடம் மாட்டி விடுக்க சொல்கின்றார். அப்ப அந்த வழிப்பறி கொள்ளையர்கள் போய் அந்த நபரை எடுத்து கொண்டு போறார்கள். அவர்களை கொன்று விடுகின்றார்கள். அவரிடம் இருந்த அனைத்து சொத்துக்கள், அவரிடம் இருந்த அனைத்து வஸ்துக்களையும் அவர் வந்து சூறையாடி விட்டு சென்று விடுகின்றார்கள். இப்ப இந்த நபர் என்ன பண்றாருன்னா, யம தர்மராஜாருடைய இதுக்கு போயாச்சு. போய் யம தர்மராஜா என்ன சொல்றாரு அப்படின்னா, சத்தியம் முக்கியமா அல்லது நபரை பாதுகாப்பது முக்கியமா? தர்மம்ன்றது என்ன, சத்தியம்ன்றது என்ன? இதுதான் வந்து அவர் கேட்ட கேள்வி. அப்ப கௌஷிக மரா கௌஷிக ரிஷியும் அங்க வருகின்றார். கௌஷிக ரிஷிட்டு தர்மராஜா கேட்கிறார், சத்தியம்ன்றது என்னங்க? நீங்க சத்தியம் எடுக்கணும்ன்ற ஒரு சங்கல்பம் எடுத்தீங்க, இந்த நீங்க பண்ண சத்தியத்தினால ஒரு உயிர் கொல்லப்பட்டு விட்டது, அப்ப அந்த உயிர் கொன்றதற்கு நீங்க வந்து ஆட்கொள்ளாக முடியுமா அப்படின்ற கேள்வியை கேட்கிறார்கள். இதே கேள்வியை தர்மராஜன் கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறான் அந்த பதினேழாவது நாள். இந்த சத்தியம்ன்றது எப்படி, சத்தியம்ன்றது எப்படி புரிந்து கொள்வது, இந்த சத்தியத்தை எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னா, அதை கிருஷ்ணர் சொன்ன பதில் என்ன, பூதா ஹித்வ சத்யா அப்படின்ற விஷயத்தை சொல்றார். பூதா ஹித்வ சத்யா அப்படின்னா நமக்கு சத்தியம்ன்றது என்ன, பூதம் அப்படின்னா இருக்கக்கூடிய உயிர்வாளிகளுக்கு எந்த விதமான தீங்கு இல்லாமல் இருப்பதுதான் சத்தியம். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நீங்க வந்து ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டீர்கள், உறுதிமொழியில எந்த ஒரு உயிர்வாளியும் எந்த ஒரு சத்தியத்தும் அல்லாத விஷயங்களை பேச மாட்டேன் என்று உங்களுடைய உறுதிமொழியினால் ஒரு உயிர் கொட்டு கொல்லப்பட்டு விட்டது. அப்ப இந்த உறுதிமொழி முக்கியமா, சத்தியம் முக்கியமா, அல்லது உயிர்வாளி முக்கியமா? இதுதான் கேள்வி. அப்ப தர்மம்ன்றது என்ன அப்படின்னா, தர்மம் து சாக்ஷாத் பகவத் பிரணிதம் அப்படின்னு பாகவதத்தை பார்க்கிறோம். பகவான் கொடுத்ததுதான் தர்மம். நாம் நமக்கு தர்மம் எது அப்படின்னு நினைத்து வாழ்கின்றோம் என்றால், எனக்கு தர்மம் சரியாக தெரிகின்றது, இது தர்மமா இருக்கலாம், இது தர்மமா இல்லையோ அப்படின்னு மனக்கற்பனையில பண்ணக்கூடிய விஷயங்கள் பூதாஹித்வ சத்தியானா சத்தியமாக தெரிந்தாலும் சரி, நான் உயர்ந்த மனிதனாக தெரிந்தாலும் சரி, அடுத்த உயிர்வாளிகளுக்கு ஏதாவது தீங்கு விளைவிக்கும்படி நடந்து கொண்டோம் என்றால் அதில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. அந்த உறுதிமொழி ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இல்லை அப்படின்ற விஷயத்தை அன்றைக்கு யுதிஷ்டர் மூலியமாக மக்களுக்கு ஒரு உபதேசங்களை செய்யணும் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா எடுத்து சொன்னார் அப்படின்ற ஒரு சின்ன அருமையான கதை அங்க வருது.
ரெண்டாவது, மகாபாரதத்துல பேசக்கூடிய விஷயம் நிறைய நபர்கள் சொல்லுவாங்க, ஜாதிய பாகுபாடு நிறைய இருந்தது மகாபாரதத்துல. ஜாதிய பாகுபாடுனால பாருங்களேன், சத்திரியர்கள் இல்லாத நபர்களுக்கு வில்வித்தையே சொல்லி கொடுக்கல துரோணாச்சாரியர். அவர் பாருங்க, ஏக்கலைவன் வந்தார், ஏக்கலைவனுக்கு வந்து வில்வித்தை சொல்லி கொடுத்துருக்கலாமே, ஏன் சொல்லி கொடுக்கவில்லை அப்படின்ற கேள்வியை வைப்பாங்க. ஆக்சுவலா பார்த்தோம் அப்படின்னா சத்திரியர்கள் அல்லாத நபர்கள் நூற்றுக்கணக்கான நபர்கள் வந்து குருட்சேத்திர போர்ல பங்கு கொண்டார்கள். எவ்வளோ பேர் சொல்ல முடியும் நம்மளால. கர்ணன் வந்து சத்திரியன் கிடையாது, யூத்சு சத்திரியன் கிடையாது, ஏன் விதுரரே சத்திரியன் கிடையாது, திருதராஷ்டிரருடைய மைத்துனர் தான் இருந்தாலும் அவரும் கிடையாது. அப்ப யார் இவங்கெல்லாம் சத்திரியரே கிடையாது. ஏன் ஏக்கலைவனுக்கு என்ன அப்படின்னா, அது என்ன புரிஞ்சுக்கணும், முதல்ல துரோணாச்சாரியாருக்கு என்ன அப்படின்னா ஒரு பிரைவேட் டியூஷன் மாதிரி வைக்கிறாங்க. நம்ம இந்த காலத்தை வைக்கிறோம் இல்லையா, பிரைவேட் டியூஷன். எங்க வீட்டுல என்னுடைய குழந்தைக்கு வந்து கொஞ்சம் இந்த பாடங்கள்ல படிப்புக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு ஆசிரியரை நியமித்து அந்த ஆசிரியர் நம்ம வீட்டுக்கு வந்து அந்த வீட்டுல வந்து ஐந்து மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் உனக்கு இந்த பாடங்களை சொல்லிக் கொடுப்பேன் ஒவ்வொரு நாளும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி நடந்த விஷயம்தான் அந்த பாண்டுவனுடைய புத்திரர்களான பாண்டவர்களுக்கும் கௌரவர்கள்னு சொல்லக்கூடிய அந்த நூறு பேருக்கும் வில்வித்தை சொல்லிக் கொடுப்பதற்காக ஒரு பிரைவேட் டியூஷன் வச்சதுதான் துரோணாச்சாரியருடைய வேலை. இது இன்னைக்கு நம்ம திருச்சி எப்படி பேசிட்டோம், அந்த மாதிரி ஜாதிய வழிமுறை, ஏக்கலைவன் வந்து ஒரு சூத்திரன், அவனுக்கு வந்து இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு பிரிப்பு வந்து விட்டது. ஆனா உண்மை இல்லை. உண்மையிலே பார்த்தோம் அப்படின்னா ஏக்கலைவனோட அப்பா யாரு? துஷ்ஷுஷான்னு பேர் அவருடைய பேர். அவர் யாரு அப்படின்னா கிருஷ்ணருடைய அப்பாவுடைய தம்பி. யாரு? வசுதேவருடைய தம்பி. கிருஷ்ணர் சூத்ரன் சொன்னீங்க அப்படின்னா அப்ப ஏகலைவன் சூத்ரன். ரெண்டு, அவருடைய அண்ணனுடைய அவ அப்பாவுடைய தம்பியினுடைய பையன். நம்ம சொல்றோம் சித்தப்பா பையன் சொல்லுவோம் இல்லையா? ஏகலைவன் வந்து கிருஷ்ணருடைய சித்தப்பா பையன். எப்படி அவன் சூத்ரனாக முடியும்? அப்ப இன்னைக்கு நமக்கு மகாபாரதத்தினுடைய போர்வையில நிறைய தவறான கருத்துக்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கு. நிறைய கதைகளை நம்ம வந்து ஒவ்வொன்றா வந்து அது தவறு, இது தவறு, அது தவறுன்னு சொல்லிக்கொண்டே போகணும். அதற்குத்தான் நான் என்ன சொல்லுவேன், மகாபாரதத்தை நம்மளுடைய பாடத்திட்டங்கள்ல கொண்டு வரணும். ஒவ்வொரு கதையும் பல உபதேசங்களை, அதுவும் குறிப்பா வந்து இளைஞர்களுக்கும் குழந்தைகளுக்கும் எப்படி வாழ வேண்டும், நம்முடைய கலாச்சாரத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, எப்படி வாழ்வது, எப்படி வாழக்கூடாது. இன்னொரு உதாரணம் சொல்ல முடியும். நிறைய பேருக்கு இந்த கதையை தெரியாது. நம்ம பார்த்திருப்போம், அந்த பகடைக்காய் வாழ் விளையாண்டாங்க இல்லையா, பாண்டவர்களும் கௌரவர்களும், சகுனி மற்றும் துரியோதனுடைய பகடைக்காய்க்கு வராங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இது நிறைய பேருக்கு தெரியாது. முதல் தடவையே இது நடந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே ஒரு பகடைக்காய் நிகழ்ச்சி நடக்குது. அவங்க நடத்தக்கூடிய அந்த அந்த பகடைக்காய் விளையாட்டுக்கு சகுனியும் துரியோதனும் அழைக்கிறார்கள் பாண்டவர்களை. சத்திரியன் கண்டிப்பாக போக வேண்டும்னு யுதிஷ்டர் திருப்பி மறுபடியும் எல்லாரையும் அழைச்சிட்டு வர்றார். அப்ப முன்பு போலயே என்ன பண்றாரு அப்படின்னா எல்லாத்தையும் தோர்த்தாச்சு. அவருடைய ராஜ்யத்தை தோர்த்தாச்சு, அவருடைய ஆயுதங்களை தோர்த்தாச்சு, மூன்றாவது தன்னுடைய மனைவியையும் வைச்சு மனைவியும் தோர்த்தாச்சு. சோ இதே நடந்தது.
நடந்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, திருதராஷ்டிரன் அங்க உட்கார்ந்துருக்கார். திருதராஷ்டிரனுக்கு ஒரே மன மனசு வந்து வேதனை. அவருக்கு வந்து திரௌபதி மேல எப்பொழுதுமே ஒரு அன்பு உண்டு. ஏன்னா தன்னுடைய அண்ணனுடைய குழந்தைகள் தானே, தமையனுடைய குழந்தை தான் எல்லாம் பாண்டவர்கள். அவர்களுக்கு எப்பவுமே திரௌபதி மேல ஒரு மிகப்பெரிய பாசம் உண்டு. இந்த பகடைக்காய் தோர்த்ததுக்கு அப்புறம் திருதராஷ்டிரர் திரௌபதியை கூப்பிட்டு என்ன கேட்கிறார் அப்படின்னா, உனக்கு நான் சில வரங்களை கொடுக்க ஆசைப்படுறேன், என்ன வரங்கள் வேணுமோ கேள் அப்படின்னு கேட்கிறார். அப்ப திரௌபதி சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, எனக்கு முதல்ல நான் வந்து அவங்களுக்கு வந்து எந்த விதமான நான் வந்து பகடைக்காயில தோர்த்து போய்விட்டேன், அதை வந்து என்னுடைய என்னுடைய தோல்வியை வந்து அவன் எடுத்து நிவர்த்தி செய்யணும், பண்ணியாச்சு. ரெண்டாவது, எங்களுடைய ராஜ்யத்தையும் எங்களுடைய ஆயுதங்களையும் திருப்பி கொடுத்துடணும், பண்ணியாச்சு. அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்க போறாள். அதுக்குள்ள திருதராஷ்டிரன் என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு அடுத்தவர்கிட்ட வரம் கேட்பது என்றது எப்பொழுதுமே நம்மளுடைய கலாச்சாரத்துல ரெண்டு வரங்கள் கேட்பாங்க, கொடுக்க முடியும். நீங்களும் பார்த்திருப்பீங்க எப்படி வந்து கைகேயி வந்து கேட்டாளோ இவர்கிட்ட வந்து தசரதட்டி ரெண்டே ரெண்டு வரம் தான் கேட்டாள். அப்ப அந்த மாதிரி ரெண்டு வரங்கள் மூன்று வரங்கள் கேட்கலாம், அதற்கு மேல நீங்க வரங்களா கேட்டுக்கொண்டு சொல்ல முடியாதுமா, உங்களுடைய தவறுக்காக நிவர்த்தி செய்வதற்காக நான் பண்ணி கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரையும் ராஜ்யத்துக்கு அனுப்பிச்சு வச்சுக்கின்றார். எல்லாரும் போய் வச்சு மறுபடியும் வந்து பகடைக்காயில அழை அழைப்பு வருது, மறுபடியும் யுதிஷ்டர் வர்றார், மறுபடியும் தோர்த்து போறார். அப்பதான் இந்த வந்து துயில் உரிக்கக்கூடிய சம்பவம் நடக்குது. நீங்க யோசிச்சு பாருங்க, நாம எப்படி யோசிக்கணும்? முதல்ல ஒரு வாட்டி நாம வந்து பகடைக்காயில தோர்த்து போய்விட்டோம், சூதாடி தோத்தாச்சு, சூதாட்டத்தை விளையாடக்கூடாது அப்படின்ற விஷயத்தை இதை உணர்த்துவதுதான் இந்த பகடைக்காய் நிகழ்ச்சியே மகாபாரதத்துல. ஒரு வாட்டி போய் விளையாடணும், ஒரு வாட்டி தோத்தாச்சு, மறுபடியும் குடும்பத்தை விட்டாச்சு, நம்மளுடைய ராஜ்யத்தை விட்டாச்சு, எல்லா விதமான ஆயுதங்களையும் விட்டாச்சு, மறுபடியும் போய் விளையாடக்கூடிய ஒரு வேகம் இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு பாக்குறோம் இல்லையா, இளைஞர்கள் பண்றாங்க, ஸ்டாக் மார்க்கெட்ல போய் விளையாடுறது, அல்லது வந்து சூதாடுவது, ரம்மி விளையாடுவது, அல்லது போதைப் பொருட்களுக்கு அடிமையாகுவது. ஒரு வாட்டி அடிமையாகி ஒரு வாட்டி கஷ்டப்பட்டாச்சு, மறுபடியும் அதுல இருந்து வெளியில வருவோம் அப்படின்ற எண்ணம் வந்து இன்னைக்கு மக்களுக்கு இல்லை. அதனால தான் இளைஞர்களுக்கு குறிப்பா இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற விஷயம் தான் மகாபாரதம் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு காலகட்டத்தில் மக்கள் கேட்கக்கூடிய அனைத்து இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த பசுக்களை பற்றி கேட்கிறாங்க இல்லையா, பசுவதை, பசுக்களை கொல்றோமே, பசுக்களோட முக்கியத்துவம் என்ன அப்படின்ற விஷயத்துக்கும் ஒரு அருமையான கதை மகாபாரதத்துல வருது. ஒரு அருமையான கதை என்ன அப்படின்னா, பிருகுமணிவருடைய புதல்வன் ஸ்ரவன்குமார் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய யோக சக்தியின் காரணமாக தபஸ்யா செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆழ்ந்த கடலுக்கு கொண்டு போய் தபஸ்யா செய்யறார். அவர் இதெல்லாம் வந்து சித்திகள்னு சொல்லுவோம். சித்திகள் அப்படின்னா அவர்களுக்கு அவர்களால முடியும், நம்மளால முடியாது. அவர்கள் போய் என்ன பண்றாங்கன்னா தபஸ்யா செய்யணும் அப்படின்னு ஒரே காரணத்துக்காக ஆழ்ந்த கடத்துல போய் தப்பம் இருக்கின்றார் அவர். அப்பொழுது ஒரு மீனவனுடைய இது இருக்கு இல்லையா, அந்த மீன் பிடிக்கக்கூடிய வலையில சிக்கி விடுகின்றார் அவர். அப்ப இந்த மீனவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஏதோ ஒரு பெரிய மீன் கிடைத்து விட்டது போல என்ன பண்றாங்க அப்படின்னா அவரை வந்து கரைக்கு பக்கம் இழுத்துறாங்க. கரைக்கு வந்த உடனே என்ன ஆச்சு அப்படின்னா பார்க்கிறாங்க. பார்த்தால் ஒரு தபஸ்வி, ஒரு முனிவரை வந்து பிடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து மன்னிப்பு கேட்கிறாங்க. அவர்கிட்ட என்ன மன்னிப்பு கேட்பது? ஒரு மிகப்பெரிய ஒரு தபஸ்வியை நம்ம வந்து மீன்னு சொல்லி வெளில எடுத்துட்டோம், அவருடைய தபத்தை வந்து இடையூறாக ஆடிட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்ப நகுஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அரசன் வரான். அரசன் வந்து அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறான். என்னுடைய மீனவர்கள் பண்ண தவறுக்கு நான் மன்னிப்பு கேட்கின்றேன், நான் என்ன கொடுப்பது அப்படின்னு கேட்கிறான். அவன் என்ன பண்றான் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு நூறு பொற்காசுகள் இலமா கொடுக்குறேன். அவர் சொல்றார், என்னுடைய அப்ப நான் வந்து ஒரு நூறு பொற்காசுக்கு தான் வந்து அதற்கு தகுதியானவனா, எப்படி நீங்க கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்கிறார். மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ராஜ்யத்தின் ஒரு பங்கு தரேன். அப்ப என்னுடைய என்னுடைய நான் வந்து அதற்கு தான் வந்து தகுதியானவனா அப்படின்னு அதையும் கேட்கிறார். அதற்கப்புறம் வந்து ராஜ்யத்தில் பாதி தருகின்றேன், அதையும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ராஜ்யத்துல பாதி நான் ஏற்றுக்கொள்ள. அவன் என்ன சொல்றான், அப்ப கடைசியா இருக்கிறது ராஜ்யம் மட்டும்தான், ராஜ்யத்தை உங்கள்ட்ட கொடுத்துட்றேன், நான் பண்ண தவறு இருக்காக அதையும் கொடுத்து விடுகின்றேன்னு சொல்றான். அப்ப நகுஷன் சொல்லுகின்றார். அதுக்கும் அந்த ஸ்ரவணகுமார்னு சொல்லப்படுற அவரையும் ஏத்துக்கல, அதையும் நான் ஏற்றுக்கூட தயாரா இல்லை அப்படின்னு சொல்லிடுறார். இப்ப என்ன பண்ணுவது? அந்த ராஜ்யத்தையே கொடுத்தாச்சு, அவர் பண்ண தவறுக்கு மன்னிப்பு கேட்டாச்சு, இனிமே என்ன பண்ண முடியும்னு ரொம்ப ஆழ்ந்த ஒரு இரக்கத்துல இருக்கான் அவன் அந்த அரசன். அப்ப அந்த வழியாக இன்னொரு தபஸ்வி வருகின்றார், ஒரு முனிவர் வருகின்றார். அவர்கிட்ட கேட்கிறாங்க, இந்த மாதிரி நடந்தது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த முனிவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பசுவை எடுத்து, நல்லா இருக்கக்கூடிய பசு, நோய்வாய்ப்படாமல் அழகாக இருக்கக்கூடிய ஒரு பசுவை எடுத்து அந்த முனிவருக்கு நீங்க வந்து தானமாக கொடுங்கள். அந்த தானமாக கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க அந்த தபஸ்விக்கு அந்த தவத்தை வந்து முட்டுக்கட்டையாக இருந்த விஷயமே வந்து நிராகரிக்கப்படும், அது வந்து அதனுடைய வினையை வந்து குறை தீர்க்கப்படும். அவருக்கு வந்து ஒரு ஒரு பிராமணருக்கோ ஒரு தபஸ்விக்கோ ஒரு மிகப்பெரிய ஒரு தவம் செய்யக்கூடிய நபருக்கோ நாம செய்யக்கூடிய மிகச்சிறந்த தானம் வந்து அரசாட்சியோ பொற்காசோ அல்ல, அது வந்து பசுதான் அப்படின்ற விஷயத்தை அவர் எடுத்து சொல்றார். பசுவை தானமாக பெற்றுக்கொண்டு ரெண்டு பேரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக செல்கின்றார்கள் என்ற கதை வருது. அதற்கப்புறம் அவர் வந்து அந்த கோமாதாட்ட கேட்கிறாரா, எதனால வந்து பசுவுக்கு அவ்வளவு மகிமை அப்படின்னு சொல்லி. அப்ப பசு என்ன சொல்கின்றது அப்படின்றால், அதில் ஒரு கதை இருக்கு. எப்படி வந்து பசு வந்து லக்ஷ்மி தேவிக்கு ஒரு வரம் கொடுத்ததான். என்ன வரம் அப்படின்னா, கோமூத்திரத்திலும் அவர் இடக்கூடிய அந்த கோசாணத்திலையும் லக்ஷ்மி தேவி எப்பொழுதும் வீட்டில் இருப்பாளாம். யோசிச்சு பாருங்க. அதனாலதான் அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, வீட்டுல முன்னாடி கோமியத்தை வைத்து கோசாணத்தை வைத்து வீட்டை வைத்து மொழுகுவார்கள். அப்ப அதை பண்ணக்கூடிய காரணம் என்ன, வீட்டில் எப்பொழுதும் லட்சுமி தேவி இருக்க வேண்டும் அப்படின்ற காரணத்துக்காக. இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம், டிஸ்இன்ஃபெக்டன்ட்னு வாங்கி வீட்டை பொழுகி கொண்டிருக்கோம். அதுலதான் நமக்கு என்ன வருது அப்படின்னா எல்லா விதமான ஆஸ்துமா கேன்சர்லாம் வருது. அந்த காலத்தை எப்படி வச்சிருந்தாங்க அப்படின்னா, லக்ஷ்மி தேவியை வீட்டுக்குள்ள கொண்டு வருவதற்காக பசுவை வளர்த்தார்கள், பசுவை உபயோகித்தார்கள். பசுவினுடைய செல்வம் மிக உயர்ந்த செல்வமாக கருதப்பட்டது அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்க்கிறோம் மகாபாரதத்தினுடைய கதை மூலியமாக. இந்த மாதிரி நிறைய கதைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயங்களுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னால், மகாபாரதம் என்றால் என்ன, அது ஒரு கட்டுக்கதை அல்ல. கிருஷ்ணருடைய உயர்ந்த நிலையை குறிப்பிடக்கூடிய நிறைய விஷயங்கள் மகாபாரதத்தில் இருக்கு. நமக்கு தெரிய வேண்டிய தர்ம விஷயங்கள் மகாபாரதத்தில் இருக்கு. நாம எப்படி வாழ்க்கையை வாழணுன்ற விஷயங்கள் மகாபாரதத்தில் இருக்கு. குடும்பங்களை எப்படி நடத்த வேண்டும்ன்ற விஷயங்கள் மகாபாரதத்தில் இருக்கு. இது எல்லாமே இன்னைக்கு வாழ்க்கைக்கு மிகவும் மிகவும் தேவையான விஷயங்கள்.
அப்ப அதை இளைஞர்களுக்கும் சரி, மக்களுக்கும் சரி, நம்ம மீது நம்ம என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்பிக்கை இல்லாத நபர்களுக்கும் சரி கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அரிய ஒரு பொக்கிஷம் தான் மகாபாரதம். அதை எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது இந்த குறுகிய ஒரு பத்து நிமிஷத்துல சில விஷயங்களை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதுதான் இது விசேஷம். ஹரே கிருஷ்ணா.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.